Welcome to Two T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், பூரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஃபன் சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வெள்ளை குருமா. இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப easy. At the same time ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ரெசிப்பியை தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் நார்மல் ரீஃபண்ட் ஆயிலில் பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. ஒயிட் குருமாக்கு ஃப்ளேவரே பார்த்திங்க அப்படின்னா அந்த ஹோல் ஸ்பைசஸ்லேருந்து தான் வரும், ப்ளஸ் அந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து. ஸோ அதனால் ரெண்டையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வேறு ஏதாவது இன்னும் ஹோல் ஸ்பைசஸ் இருந்தால் கூட இந்த மராட்டி மொக்கு, ஜாதிபத்திரி இந்த மாதிரி இருக்கிறத கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் இது ஒயிட் குருமா அப்படிங்கிறதுனால காரம்க்கு பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு ரெட் சில்லி பவுட்ரு, மசாலா எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். ஒன்லி பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறிகள் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய விருப்பம்தான். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். பட்டாணி என்கிட்ட இல்லை. உங்கள்கிட்ட பட்டாணி இருந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் நீங்கள் நூல்கோல் அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஆப்ஷனல் காய்கறி எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது சின்ன ஸ்பூன், இது பெருசுங்கிறதுனால நான் ஆஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா காயில் நல்லா வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நீங்கள் முன்னாடி ஆட் பண்ணும்போது அது நல்லா குழஞ்சி வெந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால தான் பார்த்துட்டிங்கன்னா காயெல்லாம் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வணக்கினதுக்கு அப்புறமா நான் தக்காளி ஆட் பண்ண சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த தக்காளியோட கலர் பார்த்திங்கன்னா குழம்புல அவ்வளோவா இறங்காது. இப்போ இது எல்லாத்தையுமே கலந்துட்டு காய் வேகிறதுக்காக நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ரொம்பவே சிம்பிளான குழம்பு தான். அவ்வளவுதான் நம்மளோட குழம்பு பார்த்திங்க அப்படின்னா கூட்டி வைக்கிற வேலை முடிஞ்சுது. இப்போ இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் நம்ம அரைச்சி ஊற்றணும். ஊற்றுனோம்னா நம்மளோட வெள்ளை குருமா ரெடி ஆகிடும். ரொம்பவே சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிட முடியும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா எந்த குருமா நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் கம்பல்சரி ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ புதினாவும் கருவேப்பிலையும் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணும்போதே ஆட் பண்ணிவிடுங்க. அப்போ இன்னும் நல்லா எண்ணெயில் வதங்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது மசாலுக்கு பார்த்திங்கன்னா நான் தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, கசகசா, சோம்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. காயும் பார்த்திங்கன்னா முக்கால் பங்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். புதினா எப்போவுமே எல்லா டைப் ஆஃப் குருமாவுக்கும் ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் எந்த டிஃபன் குருமா பண்ணீங்க அப்படின்னாலும் அதில் ஒரு ரெண்டு மூணு இலை புதினா இலையை போட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் கண்டிப்பாக டிஃபர் ஆகும், நல்லாவும் இருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சி முழுக்க முழுக்க நம்மளுடைய விருப்பம்தான். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை, முந்திரி, கசகசா எல்லாமே வச்சுருக்கிறதுனால டக்குன்னு கெட்டி ஆகிடும். நீங்கள் இட்லி, தோசை, இடியாப்பம் எதுக்கு கூட வச்சு சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது கூடவே ஒரு கொத்து கத் கொத்தமல்லி தழையை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட வெள்ளை குருமா ரெடி ஆகிடுச்சு. நான் பார்த்திங்கன்னா மார்னிங் இட்லிக்கு எடுத்திருக்கேன். ஸோ நைட் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு. அப்போ இன்னும் கொஞ்சம் நான் ட்ரை பண்ணிப்பேன். ஸோ இப்போ மார்னிங்க்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குன்றதுனால நான் இதோட ஸ்டாப் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.